அதாவது வந்து எந்த சேனல்ல பார்த்தாலும் சரி, எங்க பார்த்தாலுமே நம்மள வந்து பிரம்ம முகூர்த்தம் டைம்ல இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வந்து நமக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் டைம்ல என்ன அந்த டயத்துக்கெல்லாம் எதுவும் செய்யற மாதிரி பிராக்டிக்கலா பாசிபிலிட்டியே கிடையாது நிறைய பேருக்கு. ஏன்னா அவங்க வந்து நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றாங்க, பிரம்ம முகூர்த்தம் டைம் வரைக்கும் முழிச்சிட்டு தான் இருக்காங்க. முழிச்சிட்டே இருந்துட்டு தூக்கம் வருமா, அவங்க உட்காந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்களா? டெஃபினட்டா அது நடக்காது. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தத்தை தவற விட்டவர்கள் எந்த டயத்துல வந்து பண்ணலாம்? ஒரு பவர்ஃபுல்லான டைம் இருக்கு. அது வந்து பிரம்ம முகூர்த்தத்தை விட ரொம்ப பவர்ஃபுல்லு. அந்த டயத்தை பத்தி தான் பேச போறோம். அது வந்து அபிஜித் டைம். அந்த டயத்துல வந்து நீங்க வந்து எது பண்ணினாலுமே அந்த காரியம் சக்சஸ் தான். நீங்க இந்த டயத்துல மந்திரம் சொல்லலாம், ஜபம் பண்ணலாம், உங்களுக்கு தேவையான எந்த காரியத்தை வேணாலும் ஆரம்பிக்கலாம். எல்லாமே நீங்க இந்த டயத்துல பண்ணலாம். நீங்க அந்த முகூர்த்த நேரமே கிடைக்கல அப்படின்றவங்க அந்த அபிஜித் டைம் டெய்லியே வரும். அது அந்த டயத்துல நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த காரியம் பண்ணாலுமே அது சக்சஸ் தான். அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. உங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டெய்லி பிரச்சனைகள் வருது இல்லையா, அதை தீக்கிறதுக்கான அத்தனை வகையான டிப்ஸும் அதுல இருக்கு. ஒருவேளை அதுல வந்து எதுவுமே தீர்க்க முடியாம இருந்ததுனாக்கா நீங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நான் உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு சொல்லித்தரேன், மந்திரம் சொல்லித்தரேன், தாந்திரிக் சொல்லித்தரேன், வசிய பவுடர் கொடுக்குறேன், இதுக்கு தாயத்தை கொடுக்குறேன். உங்க பர்சனலா உங்க பிரச்சனையை நீங்க அனுப்பினீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நான் எதையாவது ஒரு பொருளோ இல்லை வந்து மந்திரமோ கற்றுக் கொடுத்து உங்க பிரச்சனையை கம்பல்சரி தீர்க்க முடியும். நீங்க வந்து எதுவுமே வந்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, தவறான முடிவுக்கு போகவும் வேண்டாம். ஓகேங்களா? இதோட வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. என்னுடைய இதுல வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன், ஃப்ரீ டிப்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க, எல்லாருக்குமே அது வந்து பயனுள்ளதா இருக்கும். அதுலயும் இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு பர்சனலா உங்களுக்கு பொருட்களை கொடுத்தோ இல்ல மந்திரங்கள் கற்றுக் கொடுத்தோ அந்த பிரச்சனையை தீர்த்துடலாம். அதனால கவலைப்படாதீங்க. இப்ப வந்து நான் உங்களுக்கு அபிஜித் டைம் பத்தி சொல்ல போறேன். அபிஜித் நேரம் என்னன்னாக்கா பிரம்ம முகூர்த்தத்தை விட பவர்ஃபுல்லான ஒரு டைம் வந்து டெய்லி நம்ம வாழ்க்கையில வந்துட்டு இருக்கு. அந்த டயத்துல எது பண்ணாலும் சக்சஸ் ஆகும். அது என்ன, அதுல அதை எப்படி நம்ம உபயோகிச்சுக்கலாம், இதெல்லாம் தான் நான் இங்க சொல்ல போறேன். இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த காரியம் நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் யார்கிட்டையும் கேட்கவே தேவையே இல்லை. கண்ணை மூடிட்டு அந்த டயத்துல பண்ணுங்க. 100% வந்து சக்சஸ் ஆகும். ஒவ்வொரு நாளுமே இந்த அபிஜித் டைம்ல நீங்க உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை பண்ணலாம். இந்த கோரிக்கையை நீங்க வந்து அந்த பர்டிகுலர் டேல நீங்க அந்த பண்ண வேண்டிக்கும் பொழுதோ இல்ல அந்த இன்டென்ஷனை சொல்லி நீங்க செய்யும் பொழுதோ அந்த கோரிக்கை நிறைவேறும். இப்ப வந்து திங்கக்கிழமை என்ன பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த அபிஜித் டைம்ல வந்து நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் இந்த சில இடத்துல பாத்தீங்கன்னா அவங்க மேல இருக்கிற அதிகாரிகள்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டார்ச்சரை வந்து செய்யக்கூடாதுங்கிறதுக்காகவும் நீங்க வந்து வேண்டுதல் நடத்தினீங்கன்னா திங்கக்கிழமை அபிஜித் டைம்ல 100% வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இதே அபிஜித் டைம்ல வீடு கட்டணும்னு ஆசை இருக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமை இந்த அபிஜித் டைம்ல வீடு கட்டுறதுக்காக வேண்டி உங்க பிரார்த்தனையை வந்து நீங்க பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காந்து வேண்டிக்கோங்க போதும். அந்த டயத்துல 100% வந்து வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். புதன்கிழமை அன்னைக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து புதன்கிழமை இதே அபிஜித் டைம்ல குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக்கோங்க. எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் உட்காந்து வேண்டிக்கோங்க, மனதார வேண்டிக்கோங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும், இந்த மாதிரி ஆசை இருந்ததுன்னா அதை வியாழக்கிழமை இதே 12ல இருந்து 1 வேண்டிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து திருமண தடை இருக்கும், சில பேருக்கு திருமணமே நடக்காது. அவங்க வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அபிஜித் டைம்ல 12ல இருந்து 1 வேண்டிக்கும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கிடும். சனிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுங்க, இந்த அபிஜித் டைம்ல உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிக்கோ இல்ல இதுக்கோ இது நடந்துட்டு இருக்கும் இல்லையா, கேஸ் நடந்துட்டு இருக்கும் இல்லையா, அது நமக்கு சாதகமா முடியணும்னு வேண்டிக்கோங்க. அது சனிக்கிழமை வேண்டிக்கும் பொழுது அந்த கேஸ் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். இன்னொன்னு வந்து வீட்டுல இருக்கிற தீய சக்தியெல்லாம் விலகணும்னு வேண்டிக்கோங்க. கட்டாயம் வந்து அது வந்து சக்சஸ் ஆகும், அந்த வழக்கு வந்து சக்சஸ் ஆகும், தீய சக்தி எல்லாம் நீங்கிடும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நம்ம உடம்பு ஹெல்த்துக்கு, அது ஹெல்த் வந்து நல்லா இருக்கணும், நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படிங்கறத வந்து நீங்க நல்லா வேண்டிக்கலாம் ஸ்ட்ராங்கா. இந்த அபிஜித் டைம்ல 100% வந்து உங்களுக்கு அது சக்சஸ் ஆகும். ஸோ ஒரு ஒரு கிழமைக்கு வந்து அந்த அபிஜித் டைம்ல நீங்க என்ன வேண்டிக்கணுங்கிறது இருக்கு. இல்ல மொத்தமா ஒரே இதா வந்து நீங்க டெய்லியே அபிஜித் டைம்ல ஒரு 10 நிமிஷம் அதுக்காக ஒதுக்கி நீங்க வேண்டிக்க வேண்டிக்க என்ன ஆகும்னா, இது பிரம்ம முகூர்த்த டைமை விட பவர்ஃபுல்லா இருக்கும். உடனடியா உங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். இதை பிடிச்சுக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் சின்ன விஷயங்கள். இதை பிடிச்சிட்டு வாழ்க்கையில வந்து எப்படி முன்னேறி வரணுங்கிறத பாருங்க. இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு நம்ம முன்னோர்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த முன்னோர்கள் சொன்னது அவங்க ஃபாலோ பண்ணினது இதெல்லாம் இந்த அபிஜித் டைம்லாம் பெரிய பெரிய முனிவர்கள்லாம் கூட அந்த டயத்தை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ பிரம்ம முகூர்த்தம் தான் இருக்கு, இதுல செய்யலைன்னா நமக்கு ஒன்றும் நடக்காதுன்னு நினைச்சிட்டு தலையில கையை வச்சுட்டு உட்கார வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த அபிஜித் டைம்ல நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல சக்சஸ் கிடைக்கும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க, Facebook Instagram page பாருங்க. உங்களுக்கு பர்சனலா ஏதாவது ஆன்மீக பொருட்கள் ஏதாவது வேணுமானா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. கட்டாயம் நான் வந்து உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், தாந்திரிக்கு எல்லாமே கத்துக் கொடுக்குறேன். பிரச்சனைகள்லேருந்து கம்பல்சரி வெளியில வந்துருவீங்க. இன்னும் தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, உடல் நலம் நல்லா இருக்கிறதுக்கெல்லாம் கஷாயம் பவுடர் எல்லாமே இருக்கு. நீங்க என்ன டைரக்டா கான்டாக்ட் பண்ணி பேசி என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே என்னுடைய சேனல்ல இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.